இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கருவேப்பிலை சாதம் செய்வது எப்படின்னு தான் பார்க்க போறோம். தேவையான அளவு நல்லெண்ணெய், கொஞ்சமா உளுந்தம்பருப்பு 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. நல்லா பொன்னிறமா வறுத்து விடுங்க. சேர்த்தி வரமிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுத்து விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு கருவேப்பிலை. கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. கருவேப்பிலை சாதம் ரொம்பவே நல்லது, ஹேருக்கெல்லாமே ரொம்ப நல்லது. எல்லாத்துக்கும் இது ஒரு தெரிஞ்ச விஷயம்தான். ஈஸியான ஒரு ரெசிபி தான். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் செஞ்சு பாருங்க. நல்லா கருவேப்பிலையெல்லாம் நல்லா இந்த மாதிரி வறுத்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்திக்கலாம். நல்லா தேங்காய் சேர்த்தி நல்லா பொன்னிறமாக வறுத்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா தேங்காய் சேர்த்தி நல்லா வறுத்து விட்டதுக்கப்புறம் சும்மா ஒரு சின்ன பீஸு புளி சேர்த்திக்கலாம். கொஞ்சம் நல்லா இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. தேவையான அளவு உப்பு இதுலேயே நல்லா சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டு ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்தி நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க வேணாம், ஒரு கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் வடச்சட்டியில் நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். நல்லெண்ணெய் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெரைட்டி ரைஸ்க்கெலாம் கண்டிப்பாக நீங்களும் நல்லெண்ணெயை ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு தாளிப்புக்கு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு, சீரகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா தாளிப்பாக போட்டு விடுங்க. இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் இதெல்லாம் நம்ம இது கூட தாளிப்பாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இது கூட சேர்த்தி நல்லா வதக்கி விடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி விடணும். இந்த மாதிரி நல்லா வதக்கி வந்ததுக்கப்புறம் நம்ம சாப்பாடு, சூடான சாப்பாடு இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம இதுக்குள்ளே போட்டு கொஞ்சம் பெரட்டி வைக்கலாம். அதிகமாக இருந்தால் கூட எடுத்து வச்சு ஈவினிங் கூட நம்ம பெரட்டி சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.